அது தப்பு. அண்ணே இதை ஏத்துங்க. நீ
ஆகா, வந்தோடனே அண்ணே ஸ்டெம்பு ஊனிருச்சே.
சின்ன மணி. ஹலோ, என்ன மெல்ல வாரம் மயிலே மெலோம்பி ஓடு
என்னது மேல
என்ன
மீபாலு
என்னது
மே தெலுங்குடி கட்டாளி மே God is a great கந்துரு கந்துரு my மந்துரு கந்துரு கந்தமணி பெகோடு மெல்ல மாறு கந்தமி ஓடு நான் கேடு நீ மொச்ச கரும்புரே கண்மணி.
செத்துரு செத்துரு. ஏ என்னையா பாடி தொலைகிற? எனக்கு வதக்கு வதக்கிட்டு இருக்கு.
தெலுங்கு சாங்.
இது மொச்ச கரும்புரேன்னு சொல்லியிருக்கேன் ஐயா.
மொச்ச
வாலியம் வைங்க, இல்லை கலட்டிட்டு போங்கய்யா.
சப்பா. அண்ணே ரெண்டையும் நல்லா ஏத்தி வைங்க ஐயா.
வாலியம் வந்தா இங்கே கேட்கலன்றாங்க.
உங்க இது எங்க இருக்கு?
நான் போய் சொல்லலைங்க ஐயா, நான் உங்களை பேசி பெரிய ஆள் ஆக வரல. நான் அந்த இங்கே கேட்கலன்னு சொல்கிறேன் ஐயா. நீங்கள் கவனிங்க ப்ரோ, கம்ப்ளைண்ட் பண்ணலை. இன்னைக்கு அமையலை, அவ்வளோதான். நல்ல my set, பேர் வாங்கின செட்டு, அந்த இடம் அதுதான். நல்ல பாச்ச மாடை கொண்டு போய் எல்லாம் வேடிக்கை வைப்பாங்க. இந்த மாடு இன்னைக்கு கடைசி வரைக்கும் பார்த்துட்டு போனோம். பார்த்தா பரவத்து ஜானியை போட்டு ஓடிடும். நீங்கள் நல்லா இருக்கணும் ப்ரோ.
ரெண்டா சார்.
அதுக்காக my set நல்லா இல்லைன்னு MKR சொன்னாருன்னு சொல்லலை, வால்யூமு தான் வைக்க சொன்னேன். My set super set, கை தட்டலாம், ஒரு கை தட்டு. நான் பிள்ளையும் ஆட்டுவேன், தொட்டியும் கிள்ளி விடுவேன். சார் டேஞ்சர் டொங்காஸ் மேன் MKR.
டொங்காசு போடுவீங்களா?
அவர்கிட்ட ஒரு 500 ரூபா கை தட்டுவார்.
குவா குவா. என்ன?
பச்சை மிளகா மேலு மேலுகவு.
ஏய் அட சும்மா இருங்கய்யா. ஏயா நீங்க வேற, நீங்க பாருங்களா தெலுங்குல பாருன்னு சாவடிக்கிறாப்புல.
தம்பி, உதுத்த ரோம அந்த மயிர் மண்ணே.
கவு கவு லேது.
நீ என்ன சொன்னாலும் நான் மத்த வகுப்பு இழுச்சா போய் நினைச்சியா?
அட பைத்தியமாடாவங்க.
நீ என்ன வசனாலும் நான் உன்னையும் லூஸ் ஆக்கிடுவேன். இப்ப நான் பாடுற வாட்டம் பாட முடியாதுல்ல.
பாடும்.
ரோட்டுல கல்லு தாண்டி,
ரோட்டில கல்லு தாண்டி,
பனைமரத்துல மொங்கு தாண்டி,
பனைமரத்துல முங்கு தாண்டி,
இவனுக்கு எங்க தொங்கு தாண்டி, அடி கப்ளிங்கு ஓசுதானே கட்டிக்கவா
எப்ப
கப்புளிங்கு ஓசுதா நான் கட்டிக்கவா?
நீ
போல்டு கிளீன் போல்டு.
இது எனக்கு நீங்குறக்காரன் கொடுத்தது, நான் பாடம் பண்ணி வச்சிருக்கேன்.
பாடம் பண்ணி வைக்காத, பிரிச்சுக்குள்ள தூக்கி கொண்டு போய் வச்சிரு.
பாத கொலுசும் பாட்டு பாடி வரும் பாடி வரும்.
என்னடா தொண்டது?
பாத சொகுசும் பார்க்க பொடி பெறும் பொடி பெறும். ஆமா வாட வருது நம்ம
ஏன் மேல இல்ல முகர கட்டை எங்கிட்டோ வருது வாட. எனக்கு வந்தாலும் அப்படித்தே வருது.
ஜெயா வந்து இந்த நெளிக்கிறது நக்கல் பண்றது இருந்துன்னு அருவாள் எடுத்து வெட்டி வறுத்துட்டு போயிட்டே இருக்கு.
ஏன் என்ன பண்ணுவ? திங்கிறதுலே குறியாரு. எதை எதை திங்கிற விவஸ்தை இல்லை, இதையும் அது நறுக்கி திப்ப.
உங்க அம்மாட்ட கேட்டு பாரு, ஒரு காலத்துல உங்க அம்மா சூத்த கடிச்சேன் நான்.
என்னையா சொன்ன? ஏயா கடிக்கி என்ன
அதனால உங்க அம்மா வெளியே இருக்கும்போது கடுக்குன்னு சொல்லுமே.
அதே அப்படி கடிச்ச?
சி
நீ எல்லாம் ஒரு மனுஷனா? அவன் எதை கடிக்கிற, நீ எதை கடிச்சுக்கிட்டு இருக்க?
அன்னைக்கு கஞ்சிக்கு வஞ்சனை இல்லை, அதனால
கருமத்தை எதுக்கு ஜாக்கிரதையா தான் இருக்கும்.
நீ ஒழுக்கமா பேசுனீங்கன்னா என்கிட்ட தப்பிக்கலாம்.
ஏய் நீ முத ஒழுக்கமாறு, டிசிப்ளின் முக்கியம்.
சவுண்ட் கேட்கலன்றாங்க ப்ரோ.
கேட்கலையா கேட்கலையா?
விதி
விதி கிடையாது. ஐயா ஏ ரிவர்ஸ் எடுக்கிறாப்பா, ஏய் ரிவர்ஸ் எடுக்கிறாங்க, தள்ளி வா.
சப்பா ஐயோ வண்டி வண்டி.
அது யாருப்பா டிரைவரு? சர சரன்னு அப்படியே இங்க வாவே.
அவன் தாண்டா டிரைவர்.
ஏ பின்னாடி ஆளுகளாம் நிக்கிறாங்க.
குண்டோரு குங்குரா நொண்டாம நுங்குரா முயானி ரொம்ப நாளா கண்டு கண்டு
குண்டூரு கொங்குரா நொங்காம நொங்குரா ஓயாம நொங்குராடு.
குடிச்சா அடி நிக்காதடா, குடிச்சா அடி நிக்காதடா.
வெரி வெரி டேஞ்சரஸ் மேன். கொடூரமா MKR மருதமணி பயல்கடா கொடூரமா. இன்னைக்கு பேட்டோடையும் ஸ்டெம்போடையும் வந்திருக்காங்களே, எங்க குத்தப்போ
இந்த ஸ்டெம்பை எங்கன உண்ட?
உன் வாயில உண்டு.
நொபத்தா இதுல உண்டு.
அப்பதான் கூட்டல இதைத்தான் கூட்டுங்க.
What is miss நாக்கு போடு.
என்னது?
நாக்கு போடவா ஸ்டெம்ப உண்டவா?
இங்க வாயே சொன்னாலும் இங்க வாயே.
கொடூரமா ஆபரேட்டர் பயலு
பாண்டா பாண்டா பயலுக.
திருகு திருகுற வயசுல திருகணும், குத்துற வயசுல குத்தணும். நீ அங்க திருகு, நான் அங்க திருகணும்.
அர்ச்சனை பத்து அர்ச்சனை பத்து அர்ச்சனை.
அர்ச்சனை பத்தா? என்னைய அர்ச்சனை பத்துங்கிற?
அர்ஜுனர் பத்து பிள்ளையார் பத்துட்டியா?
மாமா அது மண்டே பாருங்க, முள்ளலி இருக்கு மேல.
மண்டைய பாரு, நான் ஒண்ணு.
அண்ணன் என்னமோ சொல்ல வருதுனே.
நீ அடிக்காதடா, நான் அடிச்சு விடுறேன்.
அண்ணன் நீ சொல்லேன்.
போயிட்டு வா, போயிட்டு வேத்துல போயிட்டு விட்டியா?
மாடு மாட்டுக்காரனே பார்த்து
ஏங்க பேட்டை மட்டும் வச்சு அடிச்சுக்கிட்டு இருக்கீங்களே, பால் இல்லையா?
உன் பாலை போடு.
அவன் சொல்றதோ உன் பாலிலே அவன் கொலுசுறோ.
புரியலையே.
என் பாக்கெட் பாலே சொல்லலை அவன்.
கொடூரமா
அவன் கொடூரமா உன்னையே
பால் இல்லை, பால் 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 வராதா?
அவன் சொன்னது பார்த்தா உன் சீப்பா சொல்றேன். இந்தா நோங்குறாரு.
அசோக்கு பயிலுங்க, அசோக்கு ஆபரேட்டர் பயிலுங்க.
பாத்தியா, அவன் உன்னை செய்யும் போது பிட்டு படம் எடுக்கிற கேமரா ஆன் பண்றேன் பாரு. அவன் கையால்
செல்லு ஹேங்க ஆகி போக போயா.
ஐயோ ஐயோ,
ஆம்பளை பிரயத்தனம் அங்கே தடவிட்டு இங்கே வந்து மயிரை பிடிங்க.
குச்சி கருவாடு மாதிரி இருந்துக்கிட்ட சேட்டையை பத்தியா?
ஐயோ,
ஏ குச்சி கருவாடு தொண்டைக்கு நல்லதா மருதமணி.
குச்சி கருவாடு தொண்டைக்கு நல்லது.
மருதமணி
ஏங்க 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 இங்க சேத்த இங்க வாங்களே. நீ நகரியா? அங்கே வாங்க அங்கே வாங்க. இப்போ நீங்க பேசுறீங்களா, அதுல ரெண்டு வார்த்தை எனக்கு சொல்லிக் கொடுங்களே. இந்த ஆளை நான் வையணும்.
கப்ளிங் கரு, ஓசு கரு, லூசு கரு, பேபி கரு,
கப்ளிங்கரு ஓசுகரு கப்ளிங்கரு ஓசுகரு லூசுகரு பேப்பிக்கரு.
நான் கப்பலிங்க கூட வாச தருகிறேன்.
என்ன நான் ஒண்ணு சொன்னா அவன் ஒண்ணு சொல்றியா? மாமா நீங்க சொல்லி கொடுத்த.
உன் கப்பலிங்க கொடு கொடு கொடு.
ஏய் அவர் அப்படி ஒண்ணு சொல்லல.
உன் கப்பலிங்க நான் மட்டும் எதிர்பார்க்கல, இங்க இருக்க இளைஞர் பூரா உன் கப்பலிங்க
ஸ்டாம்பு கரு, குத்து கரு.
ஸ்டாம்பு கரு குச்சி கரு.
ஸ்டாம்புல ஸ்டாம்பு குத்துறோம்ன்றாங்க.
ஏய் மயிர் மேலே நான் சொல்றதுன்னு சொல்லாத. ஸ்டாம்ப் பண்றது உன் டப்பா, குத்து இருந்தா கப்ளிங்.
ஏய் நீ பேசுற தெலுங்கு பேசுறியா ஹிந்தி பேசுறியா?
இவன் எல்லாம் ஒரே இடத்துல போர் போடுறேன்.
இல்லைங்க நீங்க என்ன பேசுறீங்க? ஹிந்தி பேசுறீங்களா தெலுங்கு?
நான் சொல்றது பூரா டபுள் மீனிங்கு. அவன் நோங்கிக்கிட்டு அடிக்கிறேன்.
மாமா
தூத்துக்குடி கொத்தனாரு
சூம்பக்கரு குட்டி நாய் பொச்சுக்கரு.
என்ன கரு?
பச்சுக்கரு
என்ன அசுக்குன்னே இருக்க, ஒன்னும் கேட்கறடா.
ஏய் கொத்தா, ஏய் என்ன ரொம்ப பேசுற?
குழந்தை
போயா மூஞ்ச.
நைனா நீ பொழந்து கொடுத்தா நான் உள்ள தள்ளிடுவேன்.
பக்கத்துல பாம்பு.
தூத்துக்குடி கொத்தனாரு தூக்கி போட்டு கட்டுனார்.
ஐயா இங்கே இருக்க ஆளுக்கெல்லாம் கேட்கலையா பங்காளி? என்ன நீங்கள் தப்பாக சொல்லக்கூடாது, கோச்சுக்கிறாதீங்க. நான் எதுவுமே சொல்ல மாட்டேன். இனிமேல் கும்பிட்றேன், நான் எதுவுமே சொல்ல மாட்டேன் ப்ரோ. என்னை தப்பாக நினைக்கக்கூடாது. ஏன்னா அவங்க நான் சொல்ல சொல்ல தப்பாக நினைப்பாங்க. சரியா? அவங்களும் வயிற்று பொழப்புக்காக உள்ளவங்க. அவ்வளோதான் அமைஞ்சது, அவ்வளோதான், விட்டுருங்க. கொட்டாம்பட்டியில் 5 ஏக்கர் வரப்பு அப்படியே வாக்கியா வெட்டி அட பேஞ்சமல இன்னைக்கு பேஞ்சமல எழுத்தி பேஞ்சிருந்தா நோகாம காஜ வாங்கியிருப்பேன் தன்னே நன்னானே. நான் முக்கிக்கிட்டு கத்துறேன், ஒரு சாச்சுக்கிட்டு அடிக்கிறான்டா இவன். வரப்பு வெட்டி வாக்கியா வெட்டி.
ஏ வயலோரோ வாய்க்கா வெட்டி வரப்பு வெட்டி, ஏ வரப்பு வெட்டி வாய்க்கா வெட்டி.
ஏ இடையில கம்பி இருக்கு, மறந்துடாத.
அங்க தூக்கலாம். என்னடா ஏன்கிட்ட தூக்குற? ஆறா வாழைத்தண்டு மாதிரி பொம்பளை
கையை பிடிச்சி வச்சுட்டாங்களே.
அங்க தூக்க முடியாம ஏன்ட்ட வந்து அப்படின்ற அங்க போய் மாமா மாமா.
ஏய் என்னடா சொன்ன? சூத்து வத்தி என்ன சொன்ன
அங்க வந்து என்னை சூம்ப சொல்றேன்.
அப்படின்னா?
அப்படின்னா தெரியாதா?
அந்த ஆளு என்னது
ஐயோ
முட்டை போட்டு அவனை கொல்ல போற. ஐயோ கையில அடிச்சு பிடிச்சே அடிச்சு பிடிச்சே.
பாக்கு வெத்தல மாத்தணும் ஜெயப்பிரியாவ தக்கா
ஏய் ஏய்
பேக்கு பத்தில மேத்தனும் சேப்படியா அவன் சொல்றான்.
நீ பொத்து.
அதைத்தான் பொத்திட்டு அவன் திறக்க சொல்றான்.
அவன் வேற ஏதோ சொன்னான்.
அவன் உன்னை குனிவசம் அடிக்க சொன்னான். அவன்
என்ன சொன்னா?
தலைவாடா.
இங்க வா பாரு, அவங்க ரெண்டு பேரும் எப்படி கையடிச்சுக்கிறாங்க.
பாக்கு பத்தில மாத்தணும் உடனே தூக்கி போட்டு ட்ரில் போடணும்னு சொல்றான் இவன்.
யோ அவர் ரெண்டு கையடிச்சுக்கிற பாரு.
நாங்க கையடிக்காம என்ன தெரியுது? ஒன்னைய பார்த்து பார்த்து நாங்க கையதான் அடிக்கணும்.
அவன் ஒரு நாளைக்கு அடிச்சு விட சொல்றான்.
எதுங்க?
அவன் வீட்டு தெருவிழாய் தெருவிழாய் தெரு.
சீ கர்ம பச்சை மிளகா அது காரம் இல்ல, மாமனாருக்கு நெஞ்சு ஈரம்.
ஏ பச்சை மிளகா அது காரம்.
ஏய் ஏண்டா அழிஞ்ச கம்பா முண்டை என்ன நோங்குறேன்?
நீ ஏதாவது பண்ணி
ஏய் தம்பி சொல்ல எத்தி புரியும் மயிறு எல்லாம் பார்த்துக்கிட்டு நான் நிற்கிறேன். அடியே குஞ்சுத்தா கொலை முண்டை கழிச்ச
பாக்கு வெத்தல மாத்தணும்.
அப்புறம் மாத்து முதல்
ஜெயப்பிரியாவ கக்கா தக்கா தக்கா தக்கா.
துண்டு கிடைக்காம முண்டமா தெரிய போறீங்க ரெண்டு பேரும். இங்கே டான்ஸர் நடித்துக் கொண்டிருக்கும் சுருட்டி ஐயா
வச்சு என்ன பண்ணணும்?
துருட்டி துருட்டி
எச்சுக்கலாம் டான்ஸ் டான்ஸாக நடிக்கும் சேப்பிரியா அவர்களுக்கு பொன்னாடை போத்து. இந்த அவன் திருந்த மாட்டேன். யாரு நோங்கலை முண்டை ஒன்றும் அமையாம தர்றேன். இருக்கிறேன். இங்கே பப்புனாக நடத்தி கொண்டிருக்கும் மருதமணி அவர்களுக்கு பொன்னாடை போத்து கௌரவப்படுத்த. மின்சாரத்துறை ஆய்வாளர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். ஏன்னா எத்தனை வீட்டுக்கு விளக்கரிய செய்வது மின்சாரத்துறை. என் அன்பு உறவுகள் மேடைக்கு வரும்படி தாழ்மையுடன் அழைக்கிறேன். ஐயா வாங்கய்யா.
ஐயா வாங்க, இல்லாட்டி கரண்டை பிடுங்கி விடுங்க.
மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் கொட்டாம்பட்டி கிழக்கு ஒன்றியம் கலைஞர் 102வது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு பூமங்கலப்பட்டியில் அருள்மிகு சோலையாண்டவர் அருள்மிகு சித்தி விநாயகர் திருக்கோவில் வைகாசி உற்சவத்தை விழாவை முன்னிட்டு 7ஆம் ஆண்டு மாபெரும் வடமாடு மஞ்சு விரட்டு நடைபெறும் நாள் வைகாசி 29 12/6/2026 வியாழக்கிழமை, நேரம் காலை 8 மணி. தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தின் விதிமுறைக்கு உட்பட்டு நடைபெறும். தலைமை மாண்புமிகு பி மூர்த்தி BA அவர்கள், வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர், மதுரை வடக்கு மாவட்ட செயலாளர். முன்னிலை உயர்திரு எஸ் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள், கொட்டாம்பட்டி கிழக்கு ஒன்றிய செயலாளர் மற்றும் கழக உடன்பிறப்புகள் பொதுமக்கள் அனைவரும் வருக வருகன அன்புடன் வரவேற்கிறார்கள். பூமங்கலப்பட்டி கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் வாருங்கள் வாருங்கள், வீர விளையாட்டை கண்டு ரசியுங்கள்.
ஐயோ
நன்றி. நான் வடமாடை பத்தி பேசினேன், வடமே இல்லாம அடிச்சுக்கிட்டு இருக்கானடா.
ஆமா.
இபி அதிகாரி வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஏன் பேண்ட்டை முக்கா காலை போட்டிருக்க? ஒரு போஸ்ட் மரம் ஏறினாத்தே 300 ரூபா வாங்குறீங்களா? அப்புறம் என்ன கலட்டி விட்டு நைட்டியை போட்டு அடி. ஏலே இவன் எந்திரிச்சு போயிட்டு போடா. அவன் நோங்குறான்னா கொடுத்த காசுக்கு ஏதாவது ஒன்று செய்கிறேன், நீ வேணா செஞ்சு விட்டு போறியா? அடி ரப்படத்தை முண்டை, நீ ரப்படத்தை ஒரு அளவு தான் அரைஞ்சு விடுவேன்.
You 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 you
Kiss me,
உனக்கு கதாநாயகன், உனக்கு காசு கொடுக்குறவன்.
என்னையவா பேசுன, என்னையவா பேசுன?
செய்யா அப்படி வாயை வச்சு பேசாத, வாழைத்தண்டை வச்சு கிரிச்சு விட்டுருவேன். ஏல எல்லாத்தையும் செஞ்சுட்டு அது எப்படா மூக்கு ஒன்ற முண்டை.
இந்த வாயை பார்த்தா நக்கல் பண்ற, அது வாயை பார் பண்ணி இது மாதிரி இருக்கு.
ஆனா அவனுக்கு நீ கம்பெனி கொடுக்குற உன்னை மாதிரி உதுத்த சக்காலத்தி மக எவ்வளவு இல்லை.
kiss me, wow,
இந்தா அவன் இந்த மெத்தைக்கு பதிலாக உங்களுக்கு குப்புற படுக்கிறவன்.
kiss me.
மண்டையில முளைச்சது. எங்கள் இருவருக்கும் பொன்னாடி அணித்து கௌரவப்படுத்திய அன்புள்ளங்களுக்கு
மண்டையில முளைச்சாத்தே.
நன்றி சொல்லு.
இப்ப அவருக்கு முளைச்சிருக்கு.
எங்களுக்கெல்லாம் பொன்னாடை பொருத்தி கௌரவப்படுத்திய விழா கமிட்டியார்களுக்கும் கிராமத்தர்களுக்கும் இங்கே வந்திருக்கக்கூடிய வெளியூர் கிராமத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய ரசிக பெருமக்களுக்கும் எங்களுடைய உயிர்களுக்கும் என் சார்பாகவும் என்னை இந்த உலகமெல்லாம் அறிமுகப்படுத்தி உள்ள சொந்தங்களை ஏற்படுத்தி தந்த எனது அன்பு தம்பி ராதாகிருஷ்ணன் சார்பாகவும்.
என்னது என்னது? ராதாகிருஷ்ணன் என்னமோ பண்றாரு.
ராதாகிருஷ்ணனே கிருஷ்ணன்
அண்ணே ராதாண்ணே,
கிச்சனன் இல்ல, கிச்சனன் இல்ல, கிருஷ்ணன்.
கிருஷ்ணன்
இந்த அப்படியே படுத்து.
நல்லா நாக்கு போட மாட்டேங்குதா?
என்ன ஏன்டா சொல்ற நீ தான்
ஆமாண்ணே, இந்து முன்னணி.
இங்கே எங்களை எல்லாம் உலகமெங்கும்
அழகா இருக்காரு.
எத்தனை வருவா அவங்கள அத்தனை பேரையும் சொல்ல முடியாது. யூடியூப் சேனல் அத்தனை நல்ல
என்ன சொன்ன?
அடக்கிற பிடிச்சவரே, என்ன பேசி தொலைகிறேன்?
எப்படி சொன்ன? எப்படி சொன்ன?
யூடியூப் சேனல் சொல்லுங்க.
நீ சொல்லிட்டில்ல, அப்புறம் நான் சொன்னா சொன்னேன்.
யோ சொல்லு.
ஓ முண்டை மொட்டை நாக்கு முண்டை.
ஏ பாடா, நீ நட்டு நாக்கு முண்டை.
குற்றம் காக்க கோவிலை காக்க முருகன் பத்தர்கள் மாநாடு மதுரை சங்கமிப்போம்.
எட்டனாக்கா
இந்தி முன்னிலை தமிழ்நாடு சார்பாக. ஏழை நீ எந்திரிச்சு வீட்டுக்கு போடா, அரைஞ்சு விடுண்டா மயிறு. அவன் ஏதாவது ஒன்று படிக்கிட்டு இங்கே வாரு இங்கே வாருன்னு என்ன சின்ன பிள்ளை பள்ளிக்கூடத்தில் கம்ப்ளைண்ட் பண்ண மாதிரி மயிறு.
அண்ணே அண்ணே அண்ணே
அவன் செஞ்சுட்டு போறேன், யூடியூப்ல பார்த்து தானே அவனை பொழப்பேன்.
அண்ணே
சரியா? இதெல்லாம் ஷிஃப்டிங், இது ஷிஃப்டிங்.
அண்ணே கலைவாணன் சொல்லியிருந்தேனே.
காலை வச்சுட்டு
பாசத்துக்குரிய கலைவாணன் சார்பாக எனக்கு 501 நன்கொடை வழங்கிய சரியா.
அவரு
அந்த ஸ்கேட்டிங் விளையாடுறது, கவட்டை புழக்கிறது, அதெல்லாம் இவனை மாதிரி மூஞ்சூர் முண்டியில வச்சுக்க. என்கிட்ட வச்சுன்னா ராய் புரிவேன். நீ பேச வேணாம் தம்பி, கொஞ்சம் நீ அங்கிட்டு போறது நல்லது.
ஆமா பேசாத பேசாத.
உன் முதுகு அனத்துதுன்னு நினைக்கிறேன். போடா.
இது
அவன் கட்டி பிடிக்கிறானே இவன். அண்ணே பாருனே பாருனே கட்டி பிடிக்கிறானே. ஏன் நீ ஒரு கா போட்டு போடுறியா?
ஏய் நீ என்ன ஊர்ல கொடுத்து விடுற?
அது நீ அவனை விளக்கமா தேடியா பார்த்தா அறிவு வர அவனுக்கு.
ஏயா பாவம்.
அவன் உன்னைய பார்த்து அனத்துறாண்டே. இங்க பாரு, இங்க கிடந்த டவுசரை எங்க ஏத்துச்சேன் பத்தியா?
இப்ப நீ எங்க ஏத்தி நிக்கிற? எனக்கு கொடுக்கல.
நான் அடியே நான் பத்திரம் போட்டது ஒரிஜினல் பத்திரம்.
டிசிப்ளின் முக்கியம், ஒழுக்கமா இருந்து.
அவன் பிளாட்ல ஊண்டலாம்னு நினைக்கிறேன். அவன்
இது எங்க மணி? எங்க மணியே?
மணி அலச போயிருச்சு.
எதங்க?
பாலிருக்கி
பழம் இருக்கு,
நாளைக்கு காலையில எவனுக்கு சம்பளம் இருக்குன்னு பாரு.
பசி இருக்கு.
ஐயா நீ பாடாத செய்யா, நான் கம்புக்கூட்டில் பருவு புரண்ட மாதிரி இருக்கு.
பால் இருக்கும், பால் இருக்கும்.
நான் பார்த்தா பைத்தியக்காரே,
பாரு, ஐயோ உருவிருச்சு,
ஆமா.
நான் பார்த்தா பைத்தியக்காரே, உன் பட்டனுக்கு வைத்தியம் பாப்பேன்.
நான் பார்த்தா வைத்தியக்காரே, ஓ பாட்டனுக்கு வைத்தியம் பாப்பே.
உருவி விழுந்துருச்சு. இது என்ன இது?
ஏ நீ ஆடுலாம் மயிறு மசுறு விழுகுது, எது வேணா விழுகு, நீ ஆடு, இழுச்சு ஆடு.
ஏன் மயிர் தான் உருவி கீழே விழுந்துருச்சு. எது வேணாலும் விழுகுமா? தேங்காய் பால்
சரி ஆடு.
என்னவா?
குத்துராண்டி குத்துராண்டி மருதங்குடியம் குத்துராண்டி.
குத்துராண்டி குத்துராண்டி மருதங்குடியா குத்துராண்டி.
Hello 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 mister ஓனே, போதும் போதும் போங்க ப்ரோ.
ஏன்
நான் எவ்வளோ நேரம் தான் உங்களை மாமாவில் ஆக்குறது?
மாமா வேலைன்னா என்ன?
தண்ணி கோட்டம் எடுத்து தங்கம் நீ நடந்து வந்தா தவிக்குது, மனசு தவிக்குது.
தண்ணி கோடை எடுத்து தங்கம் நீ நடந்து வந்தா தவிக்குது தவிக்குது.
என்னை பொத்துன்னு சொல்றியா? இப்படிங்கிறியா? என்ன சொன்ன?
பாம்பு படம் எடுக்குது.
பாப்பா படம் எடுத்து அடைச்சா
அது படம் எடுத்ததுன்னா நான் பொந்துக்குள்ள திணிச்சு விட்டுருவேன். பாம்பை பாம்பை
என்னது?
விசுக்கரா
விச்சுக்கராண்டுவேன், அப்புறம் கால் சுண்டுவேன், முட்டாயிண்டுவேன்.
தர்மாஸ்பத்திரிக்கரா
மயிலாண்டும் பாறையில நாங்க ஆடி இருக்கோம், மதுரை மீனாட்சி பொட்டலில கல்லு வாங்கி இருக்கோம். நாங்க போகாத ஊரும் இல்லை, போகாத தேரும் இல்லை, நாங்க போகாத. கொண்டைய கடிக்கு என்ன பண்ணப்ப? வாய முத அப்படி வைக்காத, இது மாதிரியே இருக்கு.
எது மாதிரி இருக்கு, எது மாதிரி இருக்கு சொல்லிரு.
வாய்க்கரா
ஏய்
வாய்க்காரா என்ன?
ஏய், அவ எத்தனை அடியோ அடிக்கிறான், நீ ஒத்தடியோ அடிச்சு விடுமா?
எனக்கு இறங்க மசுரா போயா முத.
அடிச்சுக்கரா.
மாங்குயிலே பூங்குயிலே செய்தி ஒண்ணு கேள், உன்ன மாலையிட தேடி வரும் நாளு எந்த நாளு. முத்து முத்து கண்ணால நான் சுத்தி வந்தேன் பின்னால, முத்து முத்து கண்ணால நான் சுத்தி வந்தேன் பின்னால. மாங்குயிலே பூங்குயிலே செய்தி ஒண்ணு கேளு, உன்ன மாலையிட தேடி வரும் நாளு எந்த.
உன்னை எப்படி உன் கர்ப்ப போய் பரட்டிடுவேன். நான் இல்லை ப்ரோ. ஏன் ப்ரோ என்னைய போட்டு சீரழிக்கிற? உனக்கு காசு கொடுத்த இல்லாமல் நான் மயிர் மேனே. ஆமாம், டோனி 10 சிக்ஸ் அடிச்சாரு, கை தட்டுவார் இவர்.
வாங்க நம்ம ரெண்டு பேரும் அடிச்சுக்கோங்க.
ஏ நீ அங்கிட்டு போத்தா. என்னைக்கு அவனுக்கு இடம் கொடுத்தியோ இன்னுமே உன் வாசப்படி மிதிக்க மாட்டேன் நீ.
அவனுக்கு எங்க நான் இடம் கொடுத்தேன்?
தம்பி
ஏழை நொப்பம் இழைச்சி விட்டான் நான் ஒத்தான். வண்டிக்காரன் சொந்த ஊரு மதுரை, வண்டித்தானா செய்யலாமா புதுரு. பச்சை பச்சை பச்சா பச்சை பச்சை பச்சா.
நீ பொத்து.
நீ பொத்து, நீ பொத்து, நீ தொற, நான் குத்துறேன்.
ஏய் என்னை பார்த்தா உனக்கு எப்படி?
கலட்டுறது யாருன்னு?
ஏடா சூம்பி,
கலட்டுறது
கலெக்டர் நானா காட்டிக்கிறேன்.
என்னடா சொன்ன?
அதைத்தான் சொன்னேன்.
மரியாதையா உன்னை உச்சரிக்கிறேன், ஓடி போயிரு.
நான் பொத்து.
மருதங்குடி கம்பாய்க்குள்ள மதிய நேரம் போற உள்ள தூண்டி போடுவோமா? அட கண்டதான் விழுகுது புழுவ கடிச்சு.
என்ன ரெண்டு தூக்குக்கே இப்படி விழுது?
ஐயோ
ரெண்டக்கு ரெண்டக்கு ராரா ரெண்டக்கு ரெண்டு.
அசுரன் நரகாசுர அசுரனை அழித்தேன். இன்றுடன் ஒழித்தார். பெண்கள் கற்பை காப்பாத்து தாயே அதிபர சக்தி.
மாமா பாத்தே சுவாமி, ஏதோ கிரிச்சு புடிச்சு கிரிச்சு புடிச்சு சட்டை
பார்த்தாயா சிவனுடைய மகிமையை? சட்டி இழுந்து
சட்டை கிழிச்சிருதா தச்சு முடிச்சிடலாம்.
கொஞ்சம் எங்க மாலை?
மயிலாட்டம் அறையில் அங்க அடிருக்கா மதுரை மீனாட்சி கோவிலில் கடலை வாங்கி இருக்கோம்.
எந்த சாரே?
இது என்னத்த மோந்து பார்த்துக்கிட்டு இருக்கு?
ஆமா, நான் மட்டும் தான்,
என்ன சார் அங்கே போகும்போது டவர் கிடைக்கல சார்.
இங்க வரும்போது டவர் கிடைக்கலையா?
நான் தான் மட்டும் வந்தேன்.
ஐயோ டவர் கிடைக்கலையா? டவர் கிடைக்கலையா?